அனைவருக்கும் வணக்கம். rithanya என்ற இளம்பெண்ணுக்கு நடந்த சம்பவமானது தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் தற்போது ரிதன்யாவை போல குமுதா என்ற ஒரு இளம்பெண்ணுக்கும் ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் குமுதா. இவர் பெங்களூருவில் வேலை செய்யும் போது அஜித்குமார் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். தற்போது ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. தற்போது குமுதா காட்டுப்பாக்கத்தில் குழந்தை மற்றும் கணவனுடன் வசித்து வருகிறார். கணவர் அஜித்குமார் பெங்களூருவில் வேலை செய்து வருவதால் அடிக்கடி வந்து சென்றும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் குமுதாவிடமிருந்து வந்த செல்போன் அழைப்பானது பெற்றோரையே ஆடிப்போக வைத்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லியை அடுத்த காட்டுப்பாக்கம் பகுதியை சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதாகும் தேவராஜ் என்பவர் தனது மனைவியான கற்பகத்துடன் வசித்து வருகிறார். இவரது மகள்தான் குமுதா. இவருக்கு இருபத்தி ஏழு வயது ஆகிறது. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த போது தன்னுடன் வேலை செய்த பெங்களூருவை சேர்ந்த முப்பது வயதாகும் அஜித்குமார் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களை இவர்களை பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களுக்கு ஒன்றரை வயதில் ஆண் குழந்தையும் உள்ளது. குமுதா தனது கணவரான அஜித்குமாருடன் காட்டுப்பாக்கம் விஜயலட்சுமி நகர் பகுதியில் தனி குடித்தனமாக வசித்து வந்தார். வேலை காரணமாக அஜித்குமார் பெங்களூர் சென்று விட்டார். வீட்டில் குமுதா மட்டும் குழந்தையுடன் தனியாக இருந்துள்ளார். அப்போது செல்போனில் தனது பெற்றோரை தொடர்பு கொண்ட குமுதா தான் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாகவும் அதனால் வாழ்க்கையை முடித்து கொள்ளப் போவதாக கூறி அழுது புலம்பியதாக கூறப்படுகிறது. இதனால் பதறிப்போன அவரது பெற்றோர்கள் உடனடியாக குமுதாவின் வீட்டிற்கு விரைந்து சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் கண்ட காட்சி அவர்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. குமுதா வீட்டில் சேலையால் வாழ்க்கையை முடித்து கொண்ட நிலையில் அவரது ஒன்றரை வயது பச்சிளம் குழந்தை அழுதபடியே இருந்துள்ளது. இது குறித்து உடனே பெற்றோர்கள் பூந்தமல்லி போலீசாருக்கு தகவல் தந்தனர். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இறந்து போன குமுதாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக பூந்தமல்லி போலீஸ் நிலையத்தில் தனது மகளின் சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி குமுதாவின் பெற்றோர்களும் புகாரளித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் போது தனது மகளுக்கு திருமணமான நாள் முதலேயே அஜித்குமார் கூடுதல் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் இதனால் ஏற்கனவே ஒருமுறை குமுதா வாழ்க்கையை முடித்துக்கொள்ள முயன்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவரது சாவில் சந்தேகம் இருப்பதாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆவதால் ஆர்டிஓ விசாரணையும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் திருப்பூர் மாவட்ட அவிநாசியில் வரதட்சணை கொடுமையால் rithanya என்ற புதுப்பெண் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்.
அதே போல அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. தயவு செய்து இதுபோல தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம் எனவும், வாழ்க்கையில் தவறுகள் நடப்பது இயல்புதான், அதற்காக வாழ்க்கையை முடித்துக்கொள்ள நினைப்பது முட்டாள்தனமாகும். காதல் திருமணம் செய்யும் பெண்கள் திருமணமான சில மாதங்களிலேயோ அல்லது ஒரு சில ஆண்டுகளிலேயோ வாழ்க்கையை முடித்துக்கொள்ளும் தவறான முடிவெடுக்கிறார்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எதிர்கொள்ள தெரியாமல் தவறுகளையும் செய்கிறார்கள். அவமானங்கள், வலிகள், பிரச்சனைகள், கடினமான சூழல்களை போன்றவற்றை எதிர்கொள்ள சமூகம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் டூ கே கிட்ஸ் பலர் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டும் உள்ளனர். அவர்கள் சந்தோஷங்களை மட்டுமே அனுபவிக்க பிறந்தவர்களாக பெற்றோர்கள் வளர்த்ததுதான் இந்த சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் என்னதான் தைரியசாலியாக வளர்த்தாலும் அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகும் சம்பவங்களும் நடக்கிறது. சென்னை.